Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான டெஸ்ட் பன்னிரெண்டு தான் பார்க்க போகிறோம். இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தேர்வு பார்த்தோன்னா பன்னிரெண்டு பதினோரு தேர்வுகள் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்மளுக்கு குரூப் டூ அண்டு TNUSRB யில் எஸ்ஐக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே வந்து நம்மளோட டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். தமிழ் எட்டாம் வகுப்பு ஏழு மற்றும் எட்டாம் இயல்கள் தேர்வு. முதல் கேள்வி, அருவர் வருவர் என இறைஞ்சினர். இதில் அருவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? ஆன்சர் தமிழர். அதாவது தமிழர் வருவர் என இறைஞ்சினர் அப்படின்னா தமிழர்கள் வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி இறைஞ்சினர்னா பயந்தனர், அஞ்சினர்னு அர்த்தம். அப்போ தமிழர்கள் வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்தனர். யார் பயந்தாங்க? கலிங்கர்கள் பயந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால கலிங்கர்கள் தோற்று போவதாக பாடியதான் கலிங்கத்து பரணி. ஸோ வந்து இந்த இடத்துல தமிழர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்கன்னா சோழ படைகள். சோழ படைகள் வந்து தொடத்தும் போது கலிங்க படைகள் அதை பார்த்து அஞ்சி ஓடுவதாக எழுதியிருப்பார் ஜெயங்கொண்டார் அவர்கள். ஸோ ஓகேங்களா? அப்போ கலிங்கத்து பரணியில் தோற்று ஓடுவது கலிங்கர், வெற்றி பெறுவது சோழ படைகள். சோழ படைகளை தமிழர் அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்போம், ஓகேங்களா? ரோ ஸோ ராஷ்டிரகூட அரசர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த நிறுவனவர்னு பார்த்தோம் அப்படின்னா தந்தி துர்க்கர், ஓகேங்களா? சாதவாகனர்கள் பற்றி நிறைய நியூஸ் இருக்கும் இல்லையா? சாதவாகனர்கள் வந்து வடக்கு வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு குப்தஸ் இருந்தாங்கன்னா அப்படின்னா அந்த டைமில் யார் இருந்தாங்க, இந்த மாதிரி சாதவாகனாஸ் பற்றியும் நம்ம படித்து வச்சுக்கணும், ஓகேங்களா? அடுத்து கலிங்கத்து பரணியில் கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு எது? ஆன்சர் அச்சம். காரணம், சோழ படைகள் துரத்துகிறது, தாங்கள் எப்படி தப்பிப்போமோ, உயிர் பொழைச்சிருவோமா தப்பிப்போமா, அவங்களே நம்ம உயிருக்கு காலனா மாறிடுவாங்களா அப்படின்ற அச்ச உணர்வு அவங்களுக்கு இருந்தது. மீரா குறித்த எந்த கூற்றானது தவறு? முதல் பெயர் மீ ராசேந்திரன் எனும் இயற்பெயர் கொண்டவர், பள்ளி பேராசிரியராக பணிபுரிந்தவர், கோடையும் வசந்தமும் என்னும் நூலின் ஆசிரியர். இவற்றில் எதுவும் இல்லை. இதை வந்து பார்த்தாலே தெரியும், ஓகேங்களா? ஸோ வந்து நல்லா வார்த்தையை வந்து ரீ ரீட் பண்ணும்போது தான் வந்து அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றது புரியும். ஸோ இதுக்கான இது வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் இதுதான், ஓகேங்களா? பள்ளி அப்படின்றது தப்பு. கல்லூரி பேராசிரியராக தான் அவர் வந்து பணியாற்றி இருப்பார். ஸோ வந்து கோடையும் வசந்தமும், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஊசிகள், குக்கு, மூன்று மரம், வாய் இந்த பக்கம், இதெல்லாமே இவருடைய நூல்கள் தான். தமிழ்நாடு அரசு மிக சிறந்த நடிகருக்கு வழங்கும் பாரத் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழ வழங்கியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அவர் பிறந்த நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினேழாம் தேதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஆன்சர் கூற்று இரண்டும் தவறு. காரணம் என்னென்னா தமிழ்நாடு அரசு கிடையாது, இந்திய அரசுன்னு வரணும். இந்திய அரசு மிகச்சிறந்த நடிகருக்கு வழங்கும் பாரத் பட்டத்தை வந்து எம்ஜிஆருக்கு வழங்கியது. செகண்ட் இதில் வந்து ஜனவரின்னு வரணும், இங்கனுக்குள்ள பிப்ரவரின்னு இருக்குது. ஸோ வந்து தவறானது. பொன்வனச்செம்மல் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம்.
ஆன்சர் எம்ஜிஆர் அவர்கள். காமராஜர் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாட்டு சிஎம்மாக இருந்திருப்பார். பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் வாழ்ந்திருப்பார். அறிஞர் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை வாழ்ந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தொன்பது சிஎம்மாக இருந்திருப்பார். சாதல் நீங்க எமக்கீந்தனையே இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஔவையார். சாதல் நீங்க, அதாவது நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழக்கூடிய அந்த கனியை சாதல் நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சாதல் நீங்க எமக்கு ஈந்தனையே, நீ எனக்கு கொடுத்துட்டே அதிகமானே, நீ ஏன் உண்ணாமல் இருக்க, நீ உண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்ட மாதிரி இருக்கும். ஸோ சாதல் நீங்க அப்படின்னா நோய் நொடியின்றி நான் வாழ எமக்கு கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. தொண்டைமான் இளந்திரையன் அப்படின்றவங்க யார் அப்படின்னா அந்த இவங்க அதியமானுக்கு ஆப்போசிட்டாக வந்து போர் போடணும் அப்படின்னு நினச்சவங்க. என் பகைவரின் நாட்டில் இருந்து வந்தாலும் தாங்கள் தமிழ் புலவர் அல்லவா? இந்த கூற்றுக்கு உரியவர் யார்? ஆன்சர் தொண்டைமான். ஓகேங்களா? ஸோ அதியமானுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி ஔவையார் வந்து தூது செல்வாங்க. அப்போதான் இந்த அடிகளாக அவர் சொல்வார், நீங்கள் வந்து அதியமான் நாட்டிலேருந்தே வந்திருந்தாலும் நீங்கள் வந்து தமிழ் புலவர் தான், ஸோ வந்து நான் வரவேற்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அருமை அருமை, நான் கூறியதன் உட்பொருளை நான் தெளிவாக புரிந்து கொண்டாய். இதன் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஔவையார். இவர் வந்து என்ன சொல்வார், மறைமுகமாக வந்து நீ உன்னோடதெல்லாம் புதிது, நீ இப்போ வந்து இந்த மாதிரி போருக்கும் புதிது, ஆனால் அதிகமானோ போர் நல்லா செ வச்சு நிறைய செழிப்படைஞ்சு இருக்கிறவன் மற்றும் போரெல்லாம் புரிஞ்சு நிறைய அவனுடைய கத்திகள் எல்லாமே வந்து அப்படியே ஒரு மாதிரி ரத்தக்கரைகளோடு இருக்குது. ஸோ அவன் கூட போட்டி போடுறன்றதை ஒரு மறைப்பொருள் மூலமாக உணர்த்துவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த அடிகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ திருப்பி வந்து கொஞ்சம் குழப்புது, இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழகாக புரிஞ்சுக்குவாங்க. யார் அப்படின்னா தொண்டைமான். புரிஞ்சுக்கிட்டு ஸோ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தான் ஔவையார் இந்த அடிகளை சொல்லுவாங்க. அருமை அருமை, நான் கூறியதன் உட்பொருளை தெளிவாக புரிந்து கொண்டாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கீழ்கண்டவற்றில் தவறான சொல் எது? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து எந்த பேஸில் எடுத்திருக்கோம் அப்படின்றது புரியணும். எப்பவுமே தவறான சொல் ஒன்று கேட்டாங்க அப்படின்னா அது எந்த பேஸில் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட் கண்டுபிடிக்கணும். சரி, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. ஏன் இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்னா இது மூன்றுமே என்னதான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வல்லினம் மிக கூடிய இடங்கள் தான். ஓகேங்களா? இதில் பாருங்களேன், மலர் பாதம், தாய் தமிழ், இது ரெண்டுமே என்னது நமக்கு ஓமை தொகை. மலர் போன்ற பாதம், தாய் போன்ற தமிழ். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி. அப்போ இது ஓமை தொகை. பத்து காசுன்றது பத்துன்ற எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வரும். ஓகேங்களா? எட்டு பத்து ரெண்டுக்கு பின்னாடியுமே வரும். பத்து பாட்டு எழுதுறோமா, இப்புன்னு எழுதுறோமா, எட்டு தொகை இத்து எழுதுறோமா, அது மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அப்போ இது மூன்றுமே வல்லினம் மிகக்கூடிய இடங்கள். கீழ்கண்டவற்றில் படற்கையில் தவறானது எது? நீ அல்லை, அவர் அல்லர், அஃது அன்று, இவற்றில் எதுவும் இல்லை.
ஸோ ஆன்சர் பார்க்கலாம். நீ அல்லை. காரணம் என்னென்னா இது முன்னிலை. நான் எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா நான் ஏதோ சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு அவங்க பதில் எதாவது சொன்னாங்கன்னா நீ கிடையாது, அது அது வேற யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நீ கிடையாது, அதை தான் நீ அல்லைன்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு முன்னாடி இருக்கவங்கள பார்த்து தான் சொல்லுவோம் நீ அல்லைன்னு. எங்கேயோ இருக்கவங்கள பார்த்துட்டு நீ அல்லை அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? அதாவது தூரமாக படற்கையாக இருக்கவங்கள பார்த்துட்டு யாரோ ஒருத்தரை பார்த்துட்டு நீ அல்லைன்னு சொல்ல மாட்டோம். அவங்க அல்ல அப்படி தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அதுதான். அடுத்து தி ஹீரோ கலைச்சொல் என்ன? இது வந்து ஒவ்வொருக்கும் லெசனுக்கு பின்னாடி வந்து கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து கேட்கப்பட்ட கேள்வி. ஆன்சர் கதாநாயகன். எம்எல்ஏ என்பதன் விரிவாக்கம் என்ன? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். எம்எல்ஏனா மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்றதா ஃபுல் ஃபார்மு. தமிழில் வந்து எம் எம்எல்ஏ அப்படின்றதுக்கு என்ன அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்றது அர்த்தம். அதை செய்தது நான் டேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை ஃபில் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை செய்தது நான். ஓகே, இப்போ இந்த இடத்துல எது போட்டால் சரியாக இருக்கும்? அல்லேன். ஓகேங்களா? அதை செய்தது நான் அல்லேன், நான் கிடையாது அப்படின்றத தான் அப்படி சொல்லியிருப்பாங்க. அல்லோம் அப்படின்றது வந்து நிறைய பேரை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அன்று அப்படின்றது வந்து என்னன்னா ஒரு ஒன்றன் பல்ல குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பன்னிரு திருமுறைகளில் ஏழாம் திருமுறை எழுதியவர் யார்? ஆன்சர் சுந்தரர். முதல் ரெண்டு மூன்று இந்த திருமுறையெல்லாம் திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசர் வந்து நான்கு ஐந்து ஆறு, திருமூலர் வந்து பத்தாம் திருமுறை, சுந்தரர் வந்து ஏழாம் திருமுறை. நந்தீஸ்வர கன்னி என்னும் நூலினை எழுதியவர் யார்? நூலோட ஆசிரியர் யார்? ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். இவர் நந்தீஸ்வர கன்னி, மனோன்மன கன்னி, எக்கால கன்னி முதலிய நூல்களை எழுதியவர். குமரகுருபரருடைய காலம்னு பார்த்தோம் அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டு. திருமூலர் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஆதிசித்தர்னு அறியப்படுபவர். கவிஞாயிறு என அறியப்படுபவர் தாராபாரதி. கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? தமிழ், பாலி, வடமொழி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர் அயோத்திதாசர். திருமணத்திற்கு பிறகு நீலகிரிக்கு சென்றார். இரண்டும் இரண்டும் இல்லை. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா சரியான கூற்று கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர்ன்ற பார்க்கலாம். முதல் கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னா முதல் கூற்று தவறு. திருமணத்திற்கு பிறகு நீலகேசிக்கு சென்றார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்ன பார்க்கலாமா? ஆன்சர் தவறு. ஏன்னா திருமணத்துக்கு பிறகு அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்? பர்மாவுக்கு தான் போயிருப்பார், நீலகிரிக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ பர்மாவுக்கு போயிருப்பார். அப்போ இரண்டும் இல்லை அப்படின்றத ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஓகேங்களா? ஸோ சமஸ்கிருதம் இங்கே வராது. தமிழ், பாலி, வடமொழி, ஆங்கிலம் இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியும்.
திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை அயோத்திதாசன் நிறுவிய ஆண்டு. இந்த மாதிரி சங்கங்கள், திராவிட மகாஜன சங்கம், ஆதி திராவிடம், இந்த மாதிரி நிறைய சங்கங்கள் இருக்கும். ஸோ இது வந்து நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. இப்போ உங்களுக்கான கேள்வி, சென்னை வாசிகள் சங்கம் என்பது எந்த ஆண்டு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ திராவிட மகாஜன சங்கம்ன்றது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. மாகாணி வீசம் போன்றவை அக்காலத்தில் இருந்த நாணய பெயர்கள், அனாசல்லின்றது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அளவை பெயர்கள்னு கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். இரண்டும் தவறு. நாணய பெயர்கள் அப்படின்றது தான் அனா சல்லின்னு வரணும். அளவை பெயர்ன்றது வந்து மேலே வரணும். மாகாணி வீசத்துக்கு தான் அளவை பெயர்கள்னு பயன்படுத்துவாங்க. யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும்? ஒவ்வொன்று இப்போ எடுத்துக்காட்டுக்கு முதல் எழுத்து சார்பெழுத்துன்ற ஒன்று இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா யாப்பிலக்கணத்தின்படி ஒவ்வொரு படி அது தோன்றும் இடம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுபடி பார்த்தோன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இவங்க கேட்டிருக்கிறது யாப்பிலக்கணத்தின்படி ஆன்சர் என்ன? ஆன்சர் மூன்று. என்னென்ன அப்படின்னா குறில், அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா நெடில், குறில் நெடில் இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா ஒற்று. ஓகேங்களா? ஸோ இந்த இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து அந்த மூன்று வகை. இது யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துன்னு கேட்டாங்கன்னா தான் இது பதில். அடி எத்தனை வகைப்படும்? அடி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஐந்து. அளவடி, நேரடி, சிந்தனை இதெல்லாம் படிப்போம்ல அந்த இதில் வரக்கூடியது. ரேஷ்னல் கலைச்சொல் தருக. இது வந்து புக் பேக் பின்னாடிக்குள்ள அந்த கலைச்சொற்கள் வந்து எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா ரேஷ்னல் அப்படின்றதுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பகுத்தறிவு. இதில் வந்து ஏற்கனவே நேற்று டெஸ்ட்டில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா ஒன் டைம் ரீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆண்மையின் கூர்மை அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து நமக்கு என்னென்னா இதுலேருந்து எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, திருக்குறள்லேருந்து. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். பகைவருக்கு துன்பம் வரும்போது உதவுதல் தான் வந்து ஆண்மையின் கூர்மைன்னு சொல்லியிருப்பாங்க. நட்பு என்பது டேஸ். ஆன்சர் சிரித்து மகிழ மட்டும் அன்று, தவறு கண்டும்போது வந்து இடித்து துறை இடித்து திருத்தக்கூடிய அந்த ஒரு பணியும் நட்புக்குரியது தான் சொல்லியிருப்பாங்க. நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்களா? இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நற்பண்பு இல்லாதவன்ட்ட ஒரு செல்வம் போகுது அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டு தான் இல்லையா? ஸோ அதை தான் என்ன பண்ணியிருப்பாங்க இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அடுத்து குன்றிமணி அளவு தவறு செஞ்சாலும் கூட நம்மக்கிட்ட இருக்க அந்த பேர் வந்து கெட்டு போயிடும். ஓகேங்களா? ஸோ அதை தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து எது பெருமை தரும்? இது எல்லாமே கிட்டத்தட்ட புக் பேக் கொஷின்ஸ் நல்லா பார்த்துருந்தாலே அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? எது பெருமை தரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பெரிய முயற்சி. ஓகேங்களா? அதாவது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து முயலை வந்து கரெக்டாக அம்பு வச்சு எய்துறதை விட யானையை எய்து எய்யணும்னு நினச்சி ஆனால் யானையை எய்யாமல் அது தப்பாகவே இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இது மூலமாக திருவள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எடுக்கிற முயற்சியை பெருசாக எடுங்கன்னு சொல்லியிருப்பார். இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக திருவள்ளுவர் கூறுகிறார்? பண்புடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து இருபத்தைந்து கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. மொத்தம் இருபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல்ன்றதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்ப்ளீட் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த வீடியோ பார்த்தாலும் பரவாயில்ல, அடுத்த நைன்த்து டென்த்து லெவன்த் டுவெல்த் லிஸ்ட்லாம் இருக்குது. ஸோ நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இன் என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்ற அந்த ஷெட்யூல் பிடிஎஃப் வேணும்னா நம்மளோட டெலகிராம் சேனலை பின் பண்ணி வச்சிருப்போம், அதை செக் பண்ணி பாருங்கள். Thank you.